இரண்டு பெரிய எபிக்குன்னு சொல்லப்படக்கூடிய இதிகாசங்கள் இந்தியாவில் இருக்கு. அது காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லோருக்கும் தெரிந்த கதை. எங்க போய் நீங்கள் மகாபாரதத்தை சொன்னாலும் எல்லாருக்கும் தெரியும், எங்க போய் ராமாயணத்தை சொன்னாலும் ரெண்டுக்கும் தெரியும். இந்த இரண்டு கதைகளும் இந்தியா முழுவதும் எல்லா மக்களுக்கும் தெரியும். பழங்குடி மக்களுக்கு கூட இந்த கதைகள் தெரியும். பழங்குடி மக்களிடம் கூட இந்த கதையினுடைய மாறுபட்ட வடிவங்கள் இருக்கு. இந்த இரண்டு கதைகளிலுமே இரண்டு பேரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். கதையில் வாழக்கூடிய மனிதர்களில் நான் இவர்களை என்னுடைய ஆதர்சங்களாக எப்பவுமே வைத்துட்டு இருப்பேன். ஒருவர் யார் என்றால் ராமாயணத்தில் வரக்கூடிய பரதன். ராமனை அல்ல, எனக்கு ராமாயணத்தில் மிகவும் பிடித்த கதாபாத்திரம் பரதன் தான். ஏன் அப்படின்னா பரதன் ஒருவன் தான் தாயை கண்டிக்கிற மகனாக இருக்கிறான். எல்லா மகனையும் அம்மா தான் கண்டிப்பாங்க. ஆனால் முதல் முறையாக ஒரு மகன் தாயை கண்டிக்கிறான். அம்மா, நீ மகன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தப்பு இல்லம்மா, அடுத்தவன் நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறியா, அது தப்புமான்னு நினைக்கிறான். அப்படின்னா அம்மாக்களுக்கும் அறிவுரை சொல்லத்தான் வேண்டி இருக்கிறது. அம்மாக்கு அறிவுரை சொல்லக்கூடிய பரதன் என்ன சொல்றான் அப்படின்னா, அம்மா ராமன் உன்னை தாயை போல நினைச்சிட்டு இருக்கான், அவன் ஆளக்கூடாதுன்னு சொல்லி என்ன நான் கேட்டனா அந்த பதவி எனக்கு வேண்டுமா என்று. அப்படின்னா ஒருவர் அவர் ஆசைப்படாத ஒன்றை அவங்க அம்மா ஆசைப்பட்டுறாங்க. அம்மா ஆசைப்பட்டதோடு அதற்கான எல்லா வழிகளையும் செய்து கொடுத்துட்றாங்க. ஆனால் மறுக்கிறார். மறுத்து விட்டு இப்படியெல்லாம் நடந்துருச்சுன்னு கோசலையினிடம் ராமன் போய் தன்னுடைய தாயிடம் சொல்றான், அம்மா நான் அல்ல பரதன் தான் ஆளப்போகிறான்னு. உடனே ராமனுடைய அண்ணன் என்ன சொல்றா தெரியுமா? நின்னிலும் நல்லவன் அவன் சொல்றா. உன்னை விடவும் நல்லவன்பா பரதன். அப்ப ராமனை விடவும் நல்லவன் யாருன்னா பரதன் தான், அவன் அரசாளட்டும்பா அப்படின்ட்டு பரதன் போய் அதே ராமனுடைய அன்னையை பார்க்கிறான். அன்னையிடம் கேட்கிறான், அம்மா என்னை மன்னிச்சிருங்க, என் பேரால அண்ணனை இப்படி வந்து அரியணைக்கு வேண்டாம் என்று துரத்திட்டாங்களே. அப்ப அந்த அம்மா ஒரே கேள்விதான் கேட்கிறான், உன்னை அரசாட்சியில் அமர வைக்க வேண்டும் என்று உன் அன்னை விரும்பினார்கள் இல்லையா, அது பத்தி உனக்கு முன்னாடியே தெரியுமா தெரியாதா? அப்படின்னா உன் விருப்பத்தின்படிதான் உங்க அம்மா கேட்டாங்களா, உன் விருப்பம் இல்லாம கேட்டாங்களா? அம்மா எனக்கு தெரியாது, எனக்கு அதை பற்றி நான் அறிந்து கொள்ளவே இல்லை. அப்ப போதும்பா, இது தப்பு இல்லப்பா, உன் தப்பு இல்லப்பா, விட்டுருப்பான்றாங்க. இவ்வளவு அம்மா மோசமாக நடந்து கொண்ட போதும் அம்மாவை ஏன் பரதன் தண்டிக்கவே இல்லை, கண்டிக்கவே இல்லை என்றால், அவளை கண்டித்தால் ராமனுக்கு கோபம் வரும். ராமன் தான் சொந்த தாயை விட இவங்களை அதிகம் நேசிக்கிறான், அதுக்காக நேசிக்கிறான். ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்கும் போது அந்த கதாபாத்திரம் எத்தனை பேர்கிட்ட எவ்வளவு நெருக்கடி இருக்கு. சரிப்பா, இவ்வளவு பெரிய நின்னும் நல்லவன்னு சொல்ற பரதன் என்ன நல்லது செஞ்சிட்டான் அப்படியெல்லாம் முன்னாடி எதுவும் எந்த நல்லதையும் சொல்ல மாட்டான் அது ராமாயணம். ஆனால் ஒரு விஷயம் சொல்லுகிறது, மனதிலும் தீங்கு நினைக்காதவன் அவன், செயல்ல அல்ல, மனதிலும் கூட பரதன் நல்லவன் தான் அப்படின்னு.
அப்படின்னா ஒரு இராமாயணத்தை படிக்கக்கூடிய நாம் நாம் பரதனாக நடந்து கொள்ளப் போகிறோமா? உங்கள் அன்னை உங்கள் நலத்திற்காக, உங்கள் எதிர்காலத்திற்காக, உங்கள் வசதிக்காக, உங்கள் பெயருக்காக ஒன்றை பெற்று உங்கள் தரம்போதும் கூட அறத்தின் பக்கம்தான் நான் நிற்பேன், எனக்கு வேண்டாம், அது உரியவரை சேரட்டும் என்று நீங்கள் பரதனாக நடந்து கொள்வீர்களா என்ன? அம்மாவை தூண்டி இப்படி ஒன்றை அடையிறதுல வேணா முயற்சி காட்டுவோமே தவிர தனக்கு கிடைக்கிற ஒன்றை நீங்கள் மறுக்கிற ஒருவராக இருக்க மாட்டீங்க. அப்படின்னா கதையில் வந்தாலும் பரதன் நாம் பின்பற்ற வேண்டிய, நாம் நேசிக்க வேண்டிய ஒருவன். இன்னொருவர் இருக்கிறார், அவர் இதிகாசத்தினுடைய நாயகர், தந்தைக்காகவே வாழ்ந்த மனிதன், அவர்தான் பீஷ்மர். தந்தைக்காகவே அவர் வந்து தந்தைக்கு திருமணம் செய்து வைக்கிறார். தந்தை ஒரு இளம்பெண்ணை பார்த்து இளம்பெண்ணின் மீது ஆசை கொண்டுட்டார். அந்த பொண்ணுக்கு திருமணம் செய்யணும்னா மகன் கண்டிக்கணும் இல்லையா தந்தையை? தந்தையினுடைய பலவீனங்களை எதையும் மகன் கண்டிக்கவே இல்லை. கண்டிக்காதோடு தந்தையின் மீது அவன் எவ்வளவு அன்பு செலுத்துறான்னா, அப்பா என்ன செய்தாலும் சரி, அப்பாவினுடைய ஆசையை நிறைவேற்றுவதுதான் எனக்கு என்று. தந்தைக்காகவே ஒரு மனிதன் வாழ முடியும் என்றால் எவ்வளவு வாழ முடியும் என்பதற்கு பீஷ்மர் ஒரு உதாரணம். ஆனால் அந்த பீஷ்மர் தந்தையால் வளர்க்கப்பட்ட பிள்ளை இல்லை. அவர் பிறந்த உடனே கங்கை கங்கைக்கு கொண்டு போயிடுறாங்க. தந்தை அவரை வளர்க்கவில்லை, தந்தை உருவாக்கவில்லை. தாய் தான் வளர்க்கிறாள், தாய் தான் ஆளாக்குகிறாள், தாய் தான் அவரை வாலிப வயது வரை வளர்த்து தந்தையை பார் என்று அனுப்புகிறார். அதை படிக்கும் போது நான் ஆழ்ந்து மகாபாரதம் படித்தேன். படிக்கும் போது என் மனதில் தோன்றியது, கணவனை பிரிந்து தனியே வாழுகிற பெண் பிள்ளையை வளர்ப்பானால் அந்த பிள்ளை அன்பால் உருவானவனால் தான் வளரும், அவனை நேசிப்பதற்குத்தான் அடையாளமாக உருவாக்குவா. அப்பா இல்ல, இந்த பிள்ளையை நாம தப்பா வளர்த்துட்டோம்னு சொல்லிடக்கூடாது என்பதால் எல்லாவற்றிலும் பீஷ்மரை சரியாக வளர்க்கிறார். கடைசி வரை பீஷ்மர் தந்தைக்கு கொடுத்த சபதத்தை மாறாதவராக, நித்திய பிரம்மச்சாரியாக, அவ்வளவு பெரிய போர் வீரனாக, நிகரற்ற ஒரு ஆளுமையாக, மகாபாரதத்தினுடைய முதுகெலும்பாக இருக்கிறார் என்றால் நாம பீஷ்மரிடமிருந்து ஒன்றை கற்றுக்கொள்ளலாம். என்ன என்றால், தந்தையின் பொருட்டாக ஒரு மனிதன் வாழலாம் என்பதை. தந்தையோடு பிணக்கு கொள்வது, முரண்பாடு கொள்வது, எதிர்ப்பது அது தனி இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஆனால் அதே காப்பியத்திற்குள் தான் இப்படி ஒரு கதாபாத்திரமும் எழுதப்படுகிறது. அப்படின்னா இதிகாசம், எழுத்து, வாழ்க்கை எல்லாவற்றிலும் நன்மை தீமை என்று இரண்டு இருக்கிறது. நன்மையினுடைய பக்கத்தை இலக்கியம் அதிகம் சொல்லிட்டே இருக்கு, நன்மையினுடைய அடையாளங்களை அடையாளப்படுத்திட்டே இருக்கு. தவறு யார் செய்தாலும் அந்த தவறை தண்டிக்க வேண்டும் என்பதை இலக்கியம் சுட்டிக்காட்டி கொண்டே இருக்கிறது. அப்படின்னா மறக்க முடியாத கதாபாத்திரங்கள் இலக்கியத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். இலக்கியம் அவர்களையெல்லாம் அதனுடைய நாயகர்களாக இன்றைக்கு வரைக்கும் அடையாளப்படுத்திட்டே இருக்கு.